உப்பு வைக்கக்கூடிய ஜாடியில் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரை நம்ம பரப்பி விட்டு அதில் நாம் உப்பை வந்து போட்டு பதப்படுத்தி வைக்கும்போது உப்பு வந்து சீக்கிரம் கெடாது. அதாவது சில நேரங்களில் உப்பெல்லாம் வந்து தண்ணி விடும், ஒரு மாதிரி கசிய ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் எவ்வளோ நாள் ஆனாலும் உப்பு நமக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாழைக்காய்களை இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் போட்டு நல்லா டைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா வாழைக்காய் சீக்கிரம் கருத்து போகாது, கெட்டு போகாது, சீக்கிரமாகவே பழுக்காமல் அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜே பயன்படுத்தாமல் வாழைக்காய்களை நம்ம ஒரு வாரம் வரைக்கும் கருக்காமல், பழுக்காமல், கெட்டு போகாமல் பாதுகாக்கிறதுக்கு ஒரு மெத்தடு தான் இது. இந்த மாதிரி தண்ணியை எடுத்து தண்ணியில் வாழைக்காயை நம்ம போட்டு வச்சிடணும். இந்த தண்ணியை தினமும் நம்ம மாற்றிட்டே இருக்கணும். இப்படி வச்சிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் இந்த வாழைக்காய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காலையில் வாங்கின பாலை நைட்டு வரைக்கும் ஃப்ரிட்ஜே பயன்படுத்தாமல் நம்ம அப்படியே கெட்டு போகாமல் பாதுகாக்கிறதுக்கான ஒரு முறை தான் இந்த மெத்தட். பாலை எப்போவுமே காய்ச்சி என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி வாய் அகலமான பாத்திரத்தில் நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா கெடவே கெடாது. நைட்டு வரைக்கும் பால் அப்படியே தான் இருக்கும் நமக்கு. நீங்கள் இந்த மாதிரி வாய் குறுகலான பாத்திரங்களில் நீங்கள் பாலை வந்து வச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் பால் வந்து சீக்கிரமே கெட்டு போகும். ஸோ ஃப்ரிட்ஜே பயன்படுத்தாமல் நம்ம இந்த மாதிரி கூட பாலை நம்ம நைட்டு வரைக்கும் கெட்டு போகாமல் பாதுகாக்கலாம். பால் காய்ச்சினது இந்த மாதிரி பால் ஏடு வந்து நமக்கு கிடைக்கும். இதை எடுத்து நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பால் ஏடுகளை தினமும் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி பயன்படுத்தலாம். இதை சாதாரணமாகவே இந்த மாதிரி பால் ஏடை எடுத்து நம்ம வெளியிலே வச்சுட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் வரைக்கும் இது கெட்டு போகாது, அப்படியே தான் இருக்கும். இந்த பால் ஏடை நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மளோட அந்த உதடுகள்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து லிப் பாமாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ நல்லாயிருக்கும். அது உதடுகள் வந்து சீக்கிரம் அந்த கருத்து போகாமல் இருக்கும். அதே மாதிரி வெடிப்புகள் வராமல் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு அந்த உதடு பகுதிக்கு நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அதோட ஃபேஸுக்கே கூட நீங்கள் வந்து இதை ஒரு மாஸ்க் மாதிரி போட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபேஸ் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். துளசி இலைகள் ஒரு நாலஞ்சை எடுத்து இந்த மாதிரி நம்ம வாட்டர் பியூரிஃபையருக்குள்ளே நம்ம போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணி நல்லா வாசனையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். தண்ணி எடுத்து அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு கலக்கி விட்டுக்கோங்க. இப்போது இந்த தண்ணியில் நம்ம தக்காளி பழங்களை போட்டு வச்சுட்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வரைக்கும் உங்களுக்கு தக்காளி பழங்கள் கெடாமல் இருக்கும். ஆனால் இந்த தண்ணியை நம்ம தினமும் மாற்றிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஃப்ரிட்ஜே பயன்படுத்தாமல் நம்ம தக்காளி பழங்களை இந்த மாதிரி கெட்டு போகாமல் பாதுகாக்கலாம். கீரை கடையல் செய்யும்போது நான் எப்போவுமே குக்கரில் இந்த மாதிரி கீரை, பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பட்டை வத்தல் இதெல்லாம் சேர்த்து தான் நான் வந்து குக்கரில் நல்லா குழைவாக விசில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு பருப்பு மத்து போட்டு கடைஞ்சி விட்டு வைக்கிறது வழக்கம். கீரை கூட்டு உங்களுக்கு எப்போதுமே நல்லா சுவையாகவும் மணமாகவும் வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு இதில் ஒரு கிளாஸ் பால், காய்ச்சின பாலை நீங்கள் வந்து கலந்துக்கங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி நீங்கள் ஊற்றி இதை நீங்கள் குக்கரில் வேக வச்சு எடுத்து மசிச்சு விட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கீரை கூட்டு அப்படி ஒரு மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இல்லை நீங்கள் வாணலிலே வந்து கீரையை வந்து வதக்கி நீங்கள் பண்ணுறீங்கனாலும் அப்போ இந்த மாதிரி ஒரு டம்ளர் பால் சேர்த்து பண்ணி பாருங்கள். வழக்கத்துக்கு மாறாக அதீத சுவையும் மணத்தையும் உணருவீங்க. பயறு வகைகள் அது என்னவா வேணாலும் இருக்கட்டும், தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு, சுண்டைக்கடலை, இந்த மாதிரி பயறு வகைகளை நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு தான் இப்போ ஒரு உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். இதில் நம்ம ரொம்ப நாளாக வச்சுருந்தோம் அப்படின்னா பூச்சி, புழு, வண்டு இதெல்லாமே வரும். ஸோ இதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக அந்த மாதிரி விளக்கெண்ணெயை எடுத்து இந்த பயறு வகைகளோடு அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி பூச்சி, புழு, வண்டு இது எதுவுமே வராது. ரொம்ப நாளைக்கு அப்படியே நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இந்த மாதிரி வாணலியில் அரிசியை எடுத்து, புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் சரி, பச்சை அரிசியாக இருந்தாலும் சரி, எந்த அரிசி வேணாலும் உங்கள்கிட்ட இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துருங்க.
இப்போ நான் அந்த அரிசியை நல்லா காய வச்சுருக்கிறேன். இதுக்கு பேர் பொரி அரிசின்னு சொல்லுவோம். இதை நாம் அப்படியே வெள்ளை பாகோடு சேர்த்து உருண்டையாக பிடிச்சி சாப்பி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து அதோட கொஞ்சமாக தேங்காய் தேங்காய் துருவல் போட்டு வெல்லம் கலந்து கொடுத்தாலும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் இதை வந்து சமையலுக்கு எப்படி பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஈரப்பதம் இல்லாத மிக்சி ஜாரில் இந்த மாதிரி போட்டு இதை நல்லா ஒன்றெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்க்குறீங்க நல்லா மணல் மணலாக ரவை மாதிரி வந்திருக்கு. இதை அப்படியே ஒரு டப்பாவில் எடுத்து நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். வீட்டில் வாழைக்காய் பொரியல் தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த அரிசியை, பொரி அரிசி அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை கொஞ்சமாக சேர்த்து அப்படியே நம்ம பெரட்டி விட்டோம்னா இந்த வாழைக்காய் பொரியல் அவ்வளோ ஒரு சுவையாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். இது வாழைக்காய் பொரியலுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் உருளைக்கிழங்கு, கோவக்காய், கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி எந்த பொரியல் செஞ்சாலும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். இது நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்து வச்ச பாலேடு. இது நான் ஃப்ரிட்ஜிலலாம் எடுத்து வைக்கல, வெளியில் அப்படியே காத்தோட்டமாக எடுத்து வச்சது தான். பார்க்குறீங்க நல்லா எண்ணெய் பசையாக நெய் மாதிரி இருக்குது. இப்போ இந்த மாதிரிலாம் பாலேடு நம்ம வெளியில் எடுத்து வச்சோம் அப்படின்னா இதை அப்படியே நம்ம பொரியலில் சேர்த்து கடைசியாக ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டு இறக்கணும் அப்படின்னா நெய் சேர்த்தா எப்படி மணமும் சுவையும் கொடுக்குமோ அதே மணத்தையும் சுவத்தை சுவையையும் இந்த பாலேடு நமக்கு கொடுக்கும். ஃப்ரிட்ஜில் கூட பாலேடெல்லாம் எடுத்து வச்சு இந்த மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். பொரியல் அப்படி நெய் வாசனை அடிக்கும்.